அண்ணா சீரியலை பிடிக்காதவங்க இருக்க முடியுமா? அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வீரா மேலே வந்து திருட்டு பழி விழுந்துருச்சு. வீரா வந்து வீராவையும் மாறனையும் வந்து காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணத்தை வந்து நீ தான் திருடி இருப்பேன்னு சொல்லி வீராவும் மா மாறனும் வந்து சொல்கிறாங்க. வீரா சொல்கிறாங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து போலீஸ் வந்துட்டு நீ தான் திருடுன, இந்த வேலைக்கு உனக்கு இந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நிப்பாட்டிட போகிறாங்களா, வேலை வந்து பறி போக போகுதா வீராக்குன்னு சொல்லி வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதில் வந்து ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குது, கண்டிப்பாக வந்து ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் முத்துப்பாண்டி என்ன யோசிப்பாங்கன்னா, இப்போ வந்து இதை அப்பா செஞ்சுருக்க மாட்டாருன்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் சண்முகம் என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக உன் அப்பன் தான் வந்து இதை செஞ்சுருப்பான், நான் அடித்து சொல்கிறேன், உன் அப்பன் தான் குற்றவாளி, உன் அப்பனை தான் நீ கைது பண்ணுற மாதிரி வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து கொலை இது யாராக இருந்தாலும் கைது பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து எல்லா பேரும் டீலாம் குடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. உடனே வந்து நம்ம சவுந்தரபாண்டி என்ன சொல்லி அழுகுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து என் அக்காவை செத்தவங்க, என் அக்காவை கொலை பண்ணவங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியம் சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் எவ்வளோ தீங்கு செஞ்சாலும் வந்து இவளை கொலை செய்தவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கை விளங்காமல் போகணும், கால் விளங்காமல் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே பயந்துறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ரொம்பவே வந்து ஆழமாக இறங்கிட்டாரு. அதாவது எப்படியோ வந்து இதை கண்டுபிடிச்சாகணும், பாண்டிமாவை கொலை பண்ணதுன்னு சொல்லி யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், பாண்டிமாவை கொலை பண்ணது யாரும் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டியனை பார்க்கும்போது வைக்கும் போது எல்லாம் வந்து அப்படியே வந்து சவுந்தரபாண்டியனை வந்து சிக்க வைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. கொலை பண்ணிட்டு எல்லாமே சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து சவுந்தரபாண்டிக்கும் அப்படியே ரொம்ப தொடையெல்லாம் நடுங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துப்பாண்டி இருந்துக்கிட்டு, அப்பா நான் உண்மையை கேட்குறேன், உனக்கு எனக்கு இந்த கொலைக்கு எதுவும் சம்மந்தம் தான் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சத்
சத்தியமாக எனக்கு இந்த கொலைக்கு சம்மந்தமே இல்லைடா, நீ எப்படி கேட்டாலும் அதான்டா நான் சொல்லுவேன், கண்டிப்பாக இந்த கொலைக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லைடா, என்னை நம்புடா முத்துப்பாண்டி, ஏன்டா நான் எங்கள் அக்காவே நான் கொலை பண்ணுவேனா, அது மட்டும் இல்லாமல் வந்து எங்கள் அக்கா வந்து நான் பார்க்கவே இல்லைடா, கடைசியில் பார்த்துருந்தா கூட நான் வந்து எனக்கு ஆத்திரம் தெரிஞ்சிடும், எங்கள் அக்காவை நான் பார்க்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக பார்த்து அந்த பீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மாவோட வந்து எவிடன்ஸ் கிடைக்குது. அதை பார்த்து வந்து சவுந்தரபாண்டி வந்து மறைக்க பார்க்குறாரு. அதாவது வந்து ச அந்த ச பாண்டியம்மாவோட வந்து ஏதாவது செயின் ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து பாண்டியம்மாவை வந்து சிக்கிற மாதிரி வந்து ஆதாரம் கிடைக்கும். சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே பயந்துறாரு. எப்படி இவன் கைக்கு இது கிடைச்சா வந்து ரொம்பவே வந்து இந்த இது பண்ணுவானே, ரொம்பவே வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான எவிடன்ஸாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே எல்லாம் குமிஞ்சு வந்து எடுக்க பார்க்குறாரு. ஆனால் நம்ம சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து அப்போ தான் வர்றாரு. உடனே வந்து நம்ம முத்துப்பாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரத்தை எடுத்துறாரு. எப்படி வந்து அப்போனா வந்து அத்தை இங்கே தான் வந்திருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியுதுப்பா, அப்படி இல்லைன்னா நான் வந்து நான் என்னோட ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி வந்து திருவி திருவி கேட்குறாங்க. ஆனால் வந்து சவுந்தரபாண்டி, ஏன்டா அக்காவை போய் நான் கொலை பண்ணுவேன்னா, எங்கள் அக்காவை நானே கொலை பண்ணுவேன்னா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காடா, நான் வந்து அவங்க கொலை பண்ணவங்க வந்து கையில் கிடைச்சாலும் நானே அவங்கள கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி
சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீராவோட பிரச்சனையை பார்த்து வந்து சண்முகம் ரொம்பவே வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன வீரா என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. வீரா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சரி இதில் வந்து ஏதோ நடந்திருக்கு, கண்டிப்பாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.